பல சாய்நாதருடைய பக்தர்கள் சாயி சச்சரிதத்தை படிச்சுட்டு சோல்கர் எப்படி வந்து டீ குடிக்காம இருந்தாரோ, வேற ஒரு அடியவர் எப்படி அரிசி சாப்பாட்டை விட்டுட்டு பாபா கிட்ட பக்தி பண்ணாரோ, அதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம எல்லாருமே பக்தி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கும் பல பேர் வந்து டீ குடிக்காம இருக்காங்க. கேட்டா வந்து எனக்கு பாபாக்காக வேண்டிக் கொண்டேன் அப்படின்றாங்க. பல பேர் இன்னும் அரிசி சாப்பாடு கூட வேண்டாம், நான் வந்து ஃப்ரூட்ஸா மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்துக்கிறேன், நான் விரதம் இருக்கேன் அப்படின்றதெல்லாம் பல அடியவர்கள் வந்து சொல்ல கேட்டிருக்கேன். என்னை பொறுத்து வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சோல்கரானவர் பரம ஏழை, அவர் ஷிரடிக்கு வரணும்ன்றது அவ்வளவு ஈஸி இல்லை. ஆகையினால தேநீர்ல போடக்கூடிய சர்க்கரை வாங்கி வச்ச காசு சேர்த்து வச்சு அவர் ஷிரடிக்கு வந்தார். ஆனா பாபா நம்ம எல்லாரையும் அவ்வளவு பரம ஏழையாவா வச்சிருக்கார்? ஓரளவு நல்லா தானே வச்சிருக்கார். ஆகையினால நம்ம எதை விட்டா குருநாதனுக்கு சந்தோஷம் அப்படின்னா, எல்லாரும் வேண்டிக் கொள்றோம் இல்லையா, பாபா எனக்கு வந்து நீ இந்த காரியத்தை நடத்தி காட்டுற வரைக்கும் நான் வந்து டீயே குடிக்க மாட்டேன், பாபா எனக்கு கொய்யாப்பழம் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் கொய்யாப்பழத்தை இனிமே சாப்பிடவே மாட்டேன் அப்படின்றதெல்லாம் பல அடியார்கள் வந்து விரதம் இருக்காங்க. அடியன் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் அப்படின்னா, குருநாதனுக்கு ரொம்ப பிரீதி என்ன அப்படின்னா, ரொம்ப பிரீதியை கொடுத்துரும். பாபா என்னோட ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த கோபத்தை நான் அடியோட ஒழிக்கிறேன், இனிமே நான் கோபமே படமாட்டேன், இந்த கோபத்தை நான் விடுறேன் பாபா, எனக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட துர்க்குணங்களை விடுறேன் பாபா, எனக்கா என் என்னுடைய அந்த காரியங்களை நீ நடத்தி கொடுப்பாயானால் நடத்தி கொடுப்பி இல்லையா பாபா, அப்படின்னா நான் இன்னையிலேருந்து நான் ஒரு சபதம் எடுக்கிறேன் பாபா, இனிமே நான் யார் மேலேயும் கோவப்பட மாட்டேன் பாபா, யார் மேலேயும் பொறாமப்பட மாட்டேன் பாபா, யாரையும் குற்றம் குறை சொல்ல மாட்டேன் பாபா, இப்படி நான் விரதம் இருக்கிறேன் பாபா, என்னுடைய துர்க்குணங்களை நானே திருத்திக் கொள்ளும்படி நீ கிருப பண்ணு பாபா, இது எல்லாத்தையும் உனக்காக நான் மாற்றிக்கொள்கிறேன் பாபா அப்படின்னு யாராவது பாபா கிட்ட சபதம் போட முடியுமா? கேட்கறது புரியுதுங்களா? நம்மளால டீயை விட முடியும், கொய்யா பழத்தை விட முடியும், அரிசி சாதத்தை விட முடியும். இதுதானா நம்மளுடைய பக்தி? சொல்றது புரியுதுங்களா? நம்மளுடைய பக்தியானது எப்படி இருக்கணும்னா, நம்மள நம்ம அறியும்படியா இருக்கணும். நம்மளுடைய குருநாதனுக்கு எது பிரீதி? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய துர்க்குணங்கள் தான் குருநாதனுக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம். ஆகையினால அந்த துர்க்குணங்களை விட்டுட்டு நம்ம பாபா கிட்ட பக்தி பண்ணோம் அப்படின்னா குருநாதனுக்கு உண்மையான பிரீதியே அதுதான். அதனால அவருக்கு எது ரொம்ப பிடிச்சமானதோ அதுல வந்து நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா அது அவருடைய அனுகிரகத்தை நமக்கு கொடுத்துறாதா? ஆகையினால அடியன் சொல், இது என்னுடைய ஒரு கருத்து, இது பல பேருடைய கருத்துல என்னுடைய கருத்து. இந்த கருத்தை நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உங்களுடைய விருப்பம். ஓம் சாய்ராம்.